ஹலோ கைஸ், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ஒரு சூப்பரான ஹாப்பியான நியூஸ் தாங்க. ஸோ நம்ம நர்சரியில் நிறைய பிளான்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஃப்ரூட்ஸ், ஃப்ளவர்ஸ், மல்லி, மெடிஷ்னல் பிளான்ட்ஸு, ரோசஸ்ஸு, ரோசஸ்லேயே கொடி ரோஸு, மதர் பிளான்ட்டு, இப்படி எல்லாமே எக்கச்சக்கச்சக்கமாக இருக்குது. அது உங்களுக்கே தெரியும். ஒன்ஸ் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா போய் வெப்சைட்டில் இல்லை வாட்ஸ்அப் கேட்லாகில் பாருங்கள். ஸோ அது என்ன, இதெல்லாம் என்னக்கா குட் நியூஸ் அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. இதுக்கு மேலே தான் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிறது எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிளான்ஸ் எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடைக்க போகுதுங்க. நீங்கள் எத்தனை பிளான்ஸ் ஆர்டர் பண்ணாலுமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங். மேக்ஸிமம் ஒரு 5 பிளான்ட்டுக்கு மேலேயாவது, 5 பிளான்ட் ஓகே, 5 பிளான்ட்டுக்கு மேலேயாவது நீங்கள் ஆர்டர் பண்ணணும். 5 பிளான்ட் இல்லை 5 பிளான்ட்டுக்கு மேலே ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃப்ரீ ஷிப்பிங். நீங்கள் இந்த செடி தான் வாங்கணும், இந்த செடி தான் வாங்கணும்லாம் எதுவுமே கிடையாது. ரோஸ் பிளான்ட், மல்லி, இல்லை ஃப்ளவர்ஸ், ஃப்ரூட்ஸ் எது வேணால் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. வெப்சைட்டில் ஈஸியாக நீங்கள் போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஷிப்மெண்ட் மெத்தட் ஒரே மெத்தட் தான் இருக்கும். ஃபுல் சாயில் இருக்காது, ரெடியூஸ் சாயில் தான். ஏன்னா என்னையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும் இல்லையா? இருக்கிற வெரைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் தாங்க கிடைக்க போகுது. ஸோ வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் என்னது மெசேஜுக்கு ரிப்ளை வர்றது. பட் வந்து ஃப்ரீ ஷிப்பிங் தான். உங்களுக்கு எல்லா ரேட்ஸ் எல்லாமே டீட்டெயில்ஸாக அவங்க போட்டு அனுப்புவாங்க. இல்லை எனக்கு வெயிட் பண்ண டைம் கிடையாது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணிக்கலாம். வெப்சைட் வந்து www.rosenursery.co. எல்லா பிளான்ஸுமே அதுலேயும் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஒரு சில பிளான்ஸ் இருக்காது, இல்லாதது இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுறீங்கன்னா அதில் அவுட் ஆஃப் ஸ்டாக் இருக்கிறது எல்லாமே ஃபோட்டோஸ் எடுத்து எனக்கு இது ஆர்டர் வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. அதில் அவுட் ஆஃப் ஸ்டாக்குன்னு இருக்குதுன்னா இதுலேயுமே அவுட் ஆஃப் ஸ்டாக் தாங்க. ஸோ அதையுமே பார்த்துக்கோங்க. இந்த ரோஸ் அந்த ரோஸ் எல்லாம் எதுவுமே இல்லைங்க, எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கிடைக்க போகுது. நீங்கள் எந்த ரோஸ் வேணும் ஆர்டர் பண்ணிக்கலாம். எனிதிங் ரோஸு இல்லை ஃப்ரூட்ஸு, ஆப்பிள், ஆரஞ்ச், அழகழகாக நிறைய ஃப்ளவர்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது. ரோசஸ்லேயே கிட்டத்தட்ட 20+ கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லா ரோசஸுமே நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுதான் சொல்லிட்டேன்ல, உங்கள் சாய்ஸ் தான், நீங்கள் எது வேணால் ஆர்டர் பண்ணிக்கலாம். பட் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடைக்க போகுது. நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணுமா இல்லை வந்து உங்களை ஃபாலோ பண்ணியிருக்கணுமா, யாருக்காவது ஷேர் பண்ணணுமா அப்படிலாம் எதுவுமே கிடையாதுக்கா. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் சரி பண்ணலைனாலும் சரி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னாவே போதும், உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் அதுவாக ப்ராசஸ் ஆகி வந்துடும். இது எத்தனை நாளைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ், 24 மணி நேரம் மட்டும்தாங்க.
எல்லா விதமான க்ரீப்பர் வெரைட்டியில் மணிமுல்லா, அதுக்கப்புறம் கோல்டன் கேஸ்கேடு, நீங்கள் என்னென்னலாம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் லிஸ்ட்டு வச்சுருக்கீங்களோ அதெல்லாமே கரெக்டான டைம்ங்க இப்போ நீங்கள் ஷாப் பண்ணுறதுக்கு. மல்லி செடி, மருதாணி, மறிக்கொழுந்து, மருவு, திராட்சை, எக்கச்சக்கமாக எல்லாமே தாங்க. இது அதெல்லாம் இல்லை, நான் எதுக்கு உங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்கணும்? எது வேணால் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். நீங்கள் எங்கேருந்து வேணால் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஒரு நாளுக்கு மட்டும்தான். நீங்கள் மெசேஜ் இந்த நான் வீடியோ போட்டு அடுத்து 24 ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் மெசேஜ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் அப்ளிகேபிள் ஆகும். 24 ஹவர்ஸை தாண்டிடுச்சு நீங்கள் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க அதுக்கப்புறம் அப்படின்னா அந்த ஆஃபர் அப்ளிகேபிள் கிடையாது. நாங்கள் மெசேஜ் பண்ணுறதுக்கு லேட் ஆனாலுமே உங்கள் மெசேஜோட டைமிங் எங்களுக்கு தெரியும். இப்போ நான் இன்றைக்கி ஈவினிங் 6 ஓ கிளாக் இந்த வீடியோ போடுறேன்னா நாளைக்கு ஈவினிங் 6 ஓ கிளாக் வரைக்கும் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். இல்லை நான் லேட்டாக பார்த்துட்டேன், 8 மணிக்கு மேலே மெசேஜ் பண்ணியிருக்கேன், ஒரு 2 நாள் லேட் ஆகிடுச்சு, ப்ளீஸ் ஆஃபர் அப்ளிகேபிள் பண்ணி கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. இது ஒன் டே ஆஃபர் மட்டும்தான், கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. எம்எஸ்எஸ்ல ஆர்டர் பண்ணலாமான்னு கேட்டிங்கனாலும் எம்எஸ்எஸ்லையுமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஸோ பார்த்துக்கோங்க, எம்எஸ்எஸ்க்கும் ரெஸ்ட்ரிக்ஷன் அதே தான். ஒரு 5 செடியாவது நீங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கணும். அதுதான் 5 செடிக்கு மேலே. 5 செடின்னா 60 ரூபா 100 ரூபா செடி தான் 5 செடியா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. 30 ரூபா செடி, 20 ரூபா செடி, இதெல்லாமே நீங்கள் 5 செடி ஆர்டர் பண்ணாலுமே உங்களுக்கு ஃப்ரீ தான். எல்லாமே டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஒரே வார்த்தையில் சொல்ல போனால் free shipping, free shipping, free shipping. Plants and packing charge மட்டும்தான் வாங்குவோம். ஷிப்பிங் நீங்கள் எதுவுமே பே பண்ண தேவை கிடையாது. இங்கே எம்எஸ்எஸ்ல போடுறது நாங்களே பே பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். ப்ரொஃபஷனல் கொரியரில் ஆஸ் யூஷுவல் அது எப்போவுமே நாங்கள் தான் பே பண்ணுவோம், அது நாங்கள் பே பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? உங்களுக்கு என்னென்ன லிஸ்ட் இருக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். கேட்லாக் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வரும். அந்த லிங்க்கு டச் பண்ணி பாருங்கள். வெப்சைட் லிங்க்குமே வரும் வாட்ஸ்அப்பில், அதையுமே செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நம்மளோட யூடியூப் பேஜில் உங்களுக்கு நான் வந்து என்னோடய பேஜில் லிங்க் தந்திருக்கேன், அதையுமே செக் பண்ணி பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஆஃபர், மிஸ் பண்ணிடாதீங்க. ஆர்டர் வைஸாக தான் டிஸ்பேச் பண்ணப்படும். 1 வீக் ஆகுது ஆகும் எங்களுக்கு டிஸ்பேச்சிங் டைம். ஸோ அதை பார்த்துக்கோங்க. இதுதான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குற mega super duper hit offer. Okay, use it, don't miss it. Thank you. See you next video.